அண்மை செய்தி. திருநெல்வேலி மாவட்டம் மணிமுத்தாறில் உள்ள காவல்துறை 9வது பட்டாலியன் குடியிருப்பில் கரடி தஞ்சம் புகுந்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் முத்துப்பாண்டியிடம் கேட்கலாம். முத்துப்பாண்டி, இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியா, மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் உள்ள களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் வந்து ஏராளமான வனவிலங்குகள் இருக்கிறது. குறிப்பாக யானை, கரடி, சிறுத்தை பல்வேறு வனவிலங்குகள் இருக்கிறது. இந்த களக்காடு முண்டந்துறை பகுதியில் வந்து கடந்த சில மாதங்களாக அந்த வனவிலங்குகள் வந்து குடியிருப்புக்குள் புகுந்து பொதுமக்களை அச்சுறுத்தி வருகிறது. குறிப்பாக கரடி வந்து கடந்த சில மாதங்களாக அந்த பாபநாசம் அடிவார பகுதியில் உள்ள அகத்தியப்பட்டி, கோட்டைவிளைப்பட்டி, மணிமுத்தாறு போன்ற பகுதியில் நம்ம தொடர்ந்து இந்த செய்திகளை வந்து வெளியிட்டு வருகிறோம். கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக அந்த கரடியுடைய பொதுமக்கள் குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்து அங்குள்ள அந்த கரடிக்கு தேவையான உணவுக்காக அந்த சுற்றி திரிகிறது, இரவு நேரம் சுற்றி திரிகிறது. இந்நிலையில வந்து பாத்தீங்கன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்பு முள்ளியார்பட்டி பகுதியில் உள்ள கரடி தொடர்ந்து சுற்றி திரிவதால் அந்த செய்தியை நம்ம வெளியிட்டோம். ஆனால் அந்த பகுதி தற்போது கூண்டுகளை வைத்து கரடி பிடிப்பதற்கு வனத்துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு காலையில வந்து மணிமுத்தாறு ஒன்பதாவது அணி கமாண்டர் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கரடியானது அந்த மரத்தில் ஏறி இருக்குது. அங்குள்ள காவலர்கள் பார்த்து வனத்துறையினருக்கு வந்து தகவல் கொடுத்து வனத்துறையினர் வந்து அந்த சம்பவத்தில் நின்று கரடியை விரட்டும் பணியில் வந்து ஈடுபடுகிறாங்க. ஏற்கனவே கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு இதே போலதான் கமாண்டர் வீட்டு மரத்தில் அந்த கரடியானது உட்கார்ந்து பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஒரு நாள் முழுவதும் அதிகாலை பின்புதான் அது இறங்கி வனப்பகுதிக்குள் சென்றது. மீண்டும் இரண்டாவது முறையாக கரடியானது அந்த மரத்தில் வந்து உட்கார்ந்து இருக்கிறது. அந்த மரத்தில் வந்து பாத்தீங்கன்னா அதுல தேன் கூடு வேற இருக்கிறது. அதையும் எடுத்து சாப்பிடுவதற்காக அது உட்கார்ந்து காலையில இருந்து இப்போ வரைக்கும் கீழே இறங்கல. வனத்துறை வந்து அதை விரட்டும் பணியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த கரடியுடைய அச்சுறுத்தல் நாளுக்கு நாளாக அதிகரித்து வருகிறது. தொடர்ந்து இந்த வனப்பகுதிகளை விட்டு உணவுக்காக ஊருக்குள் புகுந்து இந்த வனவிலங்குகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் இரவு நேரம் சரி பகல் நேரம் சரி வெளியே வருவதற்கு ஒரு அச்சம் இருப்பதாக தெரிவித்து வருகிறார்கள். தொடர்ந்து கடந்த சில மாதங்களாக மணிமுத்தாறு மற்றும் பல்வேறு இடங்களில் அந்த வனவிலங்குகளுடைய அச்சுறுத்தல் காரணமாக மக்கள் வெளியே வர முடியாது தெரிவிக்கிறார்கள். சிறுத்தையும் கடந்த 2 மாதத்துக்கு முன்பு சுமார் 4 சிறுத்தையை பிடித்து வனப்பகுதிகளில் விட்டார்கள். தொடர்ந்து வனவிலங்குகள் இந்த மாதிரி வருவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஐயா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி முத்துப்பாண்டி.